வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்மளுடைய தோட்டத்தில் உள்ள பூக்கள் எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இன்றைக்கி ஒரு முழு பதிவு. பதிவுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய அலைவரிசையை முதல் முறையாக பார்க்குறவங்க ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்திட்டு தொடர்ந்து பாருங்கள். ஏற்கனவே பார்க்குறவங்க ஒரு விருப்பம் லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து பாருங்கள். இப்போ நீங்கள் முதல்ல பார்த்துட்ருக்கிற இந்த தாமரையுடைய பெயர் குடமுல்லை. முல்லைப்பூ நிறத்திலேயே ஒரு மாதிரி பச்சை நிறம் கலந்த ஒரு வெள்ளையோட இதனுடைய நிழல் தண்ணியில் விழுறது கூட எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன். மூணு மொட்டுக்கள் இருக்குது. அந்த மொட்டினுடைய நிழல் கூட தண்ணியில் அழகாக தெரியுது அங்கங்கே. அப்படியே பாருங்களேன். சின்ன சின்ன பூக்கள் தான் இதெல்லாம். சின்ன தொட்டிலே வச்சு வளர்க்கக்கூடிய குட்டி தொட்டி தாமரை, பவுல் லோட்டஸ்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக இருந்தாலும் இதனுடைய நிறமும் அழகும் மணமும் அப்படி ஒரு நல்ல ஒரு மனசுக்கு நிறைவு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது பாருங்க, இதுதான் அகிலா. அகிலாங்கிற தாமரையினுடைய மொட்டு. அப்படியே அதோட கூரில் பாருங்க, நல்ல ரோஸ் நிறமாக, கீழெல்லாம் பச்சை மொட்டே அழகான ஒரு மலர்னால் அது அகிலா தாமரை தான். நம்மளுடைய வைகா தாமரை வந்து எப்படி இருக்குமோ அது மாதிரி கூர்மையான இதழ்களை கொண்டது. ஓரமெல்லாம் பிங்க்கு வந்து அடுக்கி வச்சிருக்கு ரோஸ் நிறத்தை. உள்ளே வந்து ஃப்ளாரசன்ட் பச்சையில் அதோடைய மகரந்த பகுதி இருக்குது. அடுத்தது நம்மளுடைய சந்திரபாகால எத்தனை மொட்டு வச்சிருக்கு பாருங்க. இது புதுசாக இப்போ தொட்டி மாற்றினேன். தொட்டி மாற்றினதுக்கப்புறம் எனக்கு வச்சிருக்கு. ஒரே ஒரு மாதத்தில் எனக்கு இத்தனை மொட்டுக்கள் வச்சிருக்கு. அடுத்து இவங்க வந்து மஹிமா, இவங்க பூத்து முடிஞ்சிட்டாங்க. அடுத்தது பூக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க. இவங்களை நம்மளுடைய நிறைய பதிவுகளில் பார்த்துருப்பீங்க. இவங்க தான் ரெட் செங்காய். இவங்க நேத்தியே பூத்துட்டாங்க. நேத்தி அடித்த வெயிலில் கொஞ்சம் அங்கங்கே சுருக்கம் விழுந்துருச்சு. அவ்வளோ வெயில் நேத்திக்கு. ரொம்ப அழகான மலர் ரெட் செங்காய். தாமரையிலே ரொம்ப ரொம்ப அழகான மலர்னால் எனக்கு ரெட் செங்காய். அது தவிர பீச் லேடி ரொம்ப பிடிக்கும். ஒயிட் ஸ்வான், பீச் லேடி இதெல்லாம். நம்மளுடைய டோரிஸ் ஹோல்ட் பாருங்கள். முதல் நாள் பூ இது. அது மூணாம் நாள் பூ. பெருசாக இருக்கிறது மூணாம் நாள் பூவு. காலையில் எட்டரை மணிக்கெல்லாம் இந்த பதிவு எடுத்ததுனால எந்த அல்லியும் சரியாக மலரல. இவங்க வந்து சரோஜா சாமந்தி போலவே இருக்கக்கூடிய ஒரு மலர் இது அல்லி. அடுத்து இங்கே பாருங்க, இது வந்து நம்மளுடைய நாட்டு அல்லி பூத்து முடிஞ்சிருச்சு, மூணு நாள் ஆயிடுச்சு. இங்கே வந்து ப்ரோலிஃபரால ஒரு மொட்டு இருக்குது. இது வந்து இரவில் பூக்கக்கூடியது. ஏற்கனவே என்னுடைய பதிவு பார்த்தவங்களுக்கு தெரியும். அடுத்து அமெரிக்க மீலியா பாருங்கள், எத்தனை மொட்டு வச்சுருக்கு. இதெல்லாம் தொட்டி மாற்றினதுக்கப்புறம் புதுசாக மொட்டு வச்சது. எத்தனை மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். அமெரிக்கா மீலியாவில் பொதுவாக வந்து உங்களுக்கு கிழங்கு கிடைக்கவே கிடைக்காது. நிறைய பேர் அது கேட்குறீங்க, ஆனால் அது கிழங்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. அவ்வளோ சீக்கிரம் அதில் உற்பத்தி ஆகிறதில்ல. அடுத்து நம்மளுடைய பர்பிள் டைமண்ட். நேரமாகவே நான் இந்த பதிவு எடுத்ததுனால என்னால் எதையுமே விரிஞ்சதாக காட்ட முடியாமல் போயிடுச்சு. ஆனாலும் ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா நம்மளுடைய கீலார்கோ. எப்போதும் பூக்கள் அள்ளியில் இருந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்க கீலார்கோ வாங்கலாம். அதே மாதிரி தாமரை சிறந்ததா அல்லி சிறந்ததா அப்படின்னு கேட்டால் இது வந்து மயாமி ரோஸ். என்னை பொறுத்த வரைக்கும் அல்லியில் தினமும் பூக்கள் இருக்கும். தாமரையில் வந்து கொஞ்ச நாள் இருக்கும், கொஞ்ச நாள் பூக்கள் இருக்காது. அது உற்பத்தி செய்கிறதுக்கான நேரம் நிறைய எடுத்துக்கும். வீட்டில் எப்போதும் தண்ணியில் தாவரத்தில் பூக்கள் வேணும்னு நினைக்கிறவங்க ஏதோ ஒரு அல்லி செடி வைங்க. அல்லிலேயே நிறைய செடிகள் இருக்குது, நிறைய வகைகள் இருக்குது. பெரும்பான்மையான அல்லி வந்து தினமும் பூக்கும். ஒரு சில நாட்கள் மட்டும் இடையில கொஞ்சம் ஓய்வெடுக்கும், ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இல்லை ஒரு வாரம். அதுவே நம்ம ஹார்டிக்கு போனோம்னா மட்டும்தான் இடையில ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே வந்து ஓய்வு எடுக்கும். மற்றபடி எல்லா அல்லியும் எப்பொழுதுமே பூக்கக்கூடிய தாவரங்கள். இங்கே பாருங்கள் எத்தனை ரோஸ் இன்னைக்கு எனக்கு பூத்திருக்கு. பட்டன் ரோஸும் பன்னீர் ரோஸும் ரெண்டும் பக்கம் பக்கம் இருக்கிறதுனால எல்லா பூவும் ஒன்றா தெரியுது. அடுத்து இங்கே பாருங்கள் நம்மளுடைய அழகான தௌபன். இந்த தொட்டிக்கு தானாக இடம் பெயர்ந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் தினமும் பூக்கள் வைக்குது. செம்ம அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம தோட்டத்தில் ரெண்டு கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு, பூக்கள் நிறைய எடுத்திருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு வேற ஒரு இடத்துல செடி வச்சுருக்கேன்ல அல்லிலாம், அல்லி தாமரைலாம், அதையும் போய் பார்க்கலாம் வாங்க. அடுத்து இது பர்பிள் ஜாய்னு சொல்லக்கூடிய அல்லி, வெள்ளையும் பர்பிள் நிறமும் கலந்தது. இங்கே பாருங்க நம்மளுடைய கர்ணால இன்னைக்கு ஒரு பூ வந்து கொஞ்சமாக மலர்ந்துருக்கு. அதை நம்ம விரித்து விட்டாலே அழகாக விரிஞ்சிக்கும். இது அதுக்கு முன்னாடி பூத்த பூவு. இதை பறித்து அப்படியே தண்ணிக்குள்ளாரையே போட்டுடலாம். அப்படியே விரித்து விட்டா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்ல மணமாக இருக்குது. சின்ன சின்ன பூக்கள் தான் வரும் கர்ணால, ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். வெள்ளையும் ரோஸும் பிங்க்கும் கலந்த மாதிரி. இவங்க நம்மளுடைய பீச் லேடி. இது நாலாவது மொட்டு.
இது மூணாவது பூ மலர்ந்து முடிச்சிருச்சு. அடுத்து பாருங்க, அழகான தவிக்கன். இது நாலாம் நாள் பூ. இதில் எத்தனை மொட்டு இருக்குது பாருங்க. இதுக்கு முன்னாடியே இந்த செடியில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பூ பூத்து முடிச்சிருச்சு. அப்போவும் தொடர்ந்து மொட்டுக்கள் வந்துட்டே இருக்கு பாருங்க. அழகான மஜந்தா நிறம். அடுத்து நம்ம மாடியில் உள்ள செடிகள் பார்க்கலாம். டேபிள் ரோஸ்லாம் அழகாக பூத்துருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த அல்லி பாருங்கள், தௌபன் மாதிரியே பார்க்கறதுக்கு இருக்குல்ல. ஆனால் இந்த பூவில் சின்ன சின்னதாக வெள்ளை புள்ளி விழுந்திருக்கும். இதுக்கு பேர் வந்து இஸ்லாம் அரடோ. அடுத்து நமக்குன்னு ஒரு அழகி ஒருத்தி மலர்ந்தும் மலராத ஒரு மயக்க நிலையில் கிடக்கிறா பாருங்க. இவ பேர் பனாமா பசிபிக். நட்சத்திரம் மாதிரி இருக்குது பாருங்க. இதனுடைய இதழ்களுடைய அமைப்பு தாரகை, அழகு தாரகை. இன்னொரு மொட்டும் கூட அடுத்து பூக்கிறதுக்கு இருக்குது. அடுத்து இங்கே பாருங்க, பூத்து முடித்த பீச் ப்ளோ. இதுலேயும் மொட்டுக்கள் இருக்குது பாருங்க. ரெண்டு மொட்டு இருக்குது. அல்லியில் மட்டும் எப்பொழுதும் பூக்கள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். டேபிள் ரோஸ் பாருங்கள், கொத்து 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 கொத்தாக பூத்துருக்கு. சிண்ட்ரெல்லா, பர்ஸ்லேன், டேபிள் ரோஸ் எல்லாமே பூத்துருக்கு. கண்ணை கவரும் வண்ணங்களில் விதவிதமாய் அப்படின்னு ஜவுளி கடையிலலாம் விளம்பரம் போடுவாங்கல்ல, அது மாதிரி இவங்க இங்கே வந்து பூத்து குலுங்கிட்டு இருக்காங்க. பத்து கண்ணு இருந்தாலும் நமக்கெல்லாம் பத்தாதுங்க. இவங்களுடைய அழகு ஒவ்வொன்றையும் நம்ம நின்று நின்று ரசித்து ரசித்து பார்க்குறதுக்கு. இப்படி கொத்து கொத்தாக இருந்தால் யாருக்கு தான் விருப்பம் இருக்காது சொல்லுங்கள். இங்கேயே நம்ம வந்து ஒரு பாயை போட்டு பக்கத்துலேயே படுத்துக்கிட்டு பார்க்கலாம் போல் ஒரு அழகு. பால் ரோஸில் பர்ஸ்லேன் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குல்ல. அவ பக்கத்துலேயே பாருங்கள், ஆரஞ்சும் பிங்கும் கலந்த சிண்ட்ரெல்லா. இரவு நேரத்தில் கூட சிண்ட்ரெல்லா மலர் மலர்ந்தே இருக்கும். மற்ற டேபிள் ரோஸ் போலலாம் இருக்காது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், பட்டு போல் இருக்குது. அதனால தான் இதுக்கு பட்டு ரோஸ்னும் பேர் போல் இருக்குது. அடுத்து ஆரஞ்சு. இவங்க பால் ரோஸில் சிண்ட்ரெல்லா லாலிபாப் மாதிரி இருக்காங்கல்ல, அதனால் இவங்களுக்கு இன்னொரு பேர் லாலிபாப். மாடிக்கு கொண்டு வந்து வச்ச நித்திய கல்யாணி எல்லாம் கூட பூக்க தொடங்கிருச்சு. இந்த பூக்கள் உங்கள் மனதை கவர்ந்திருந்தால் மறக்காமல் கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை இயற்கையோடு இணைந்திருங்கள். நன்றி.